தமிழக மக்கள் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம தமிழகத்தில் இன்று மதியம் முதல் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தேழு மாவட்டங்கள் முழுவதும் கனமழை வெளுத்து வாங்க போது. இந்த அறிக்கையை ஸ்கிப் பண்ணாமல் இறுதி வரைக்கும் கேளுங்க. இருபத்தேழு மாவட்டங்களுக்கு கனமழைக்கான எச்சரிக்கை. அதில் உங்கள் மாவட்டம் இருக்கா இல்லையான்னு தெரிந்து கூட ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மறக்காமல் தயவு செய்து ஒரே செக்கப் பண்ணிட்டு பாருங்க, அப்படியே லைக் பண்ணிட்டு பாருங்க. நம்ம தமிழகத்தில் இன்று மதியம் முதல் எந்தெந்த மாவட்டங்களுக்கு கனமழை பதிவாக போகுது, எந்தெந்த மாவட்டங்களுக்கு மிக கனமழைக்கான எச்சரிக்கை இருக்கு, வரக்கூடிய மாதங்களை வரக்கூடிய நாட்களை மழை பொழிவுகள் எப்படி இருக்கும் எல்லாவற்றையும் நீங்கள் தெரிந்து கொள்ள ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. முதல்ல நம்ம பார்க்க போகிறது இன்று மதியம். நம்ம தமிழகத்தில் இன்று மதியம் பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் மாவட்டம் பல்வேறு இடங்களில் கனமழை பதிவாகும். அதே போல் பரமக்குடி, மானாமதுரை, சிவகங்கையில் பரவலாக கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. அதே போல மேலூர், நத்தம், வாடிப்பட்டி, திண்டுக்கல், மணப்பாறை பல்வேறு இடங்களில் மழை எதிர்பாருங்க. இன்னைக்கு வந்து மதியம் முதல் கனமழை தீவிரமாக காணப்படும். மதுரை மாவட்டம் மற்றும் மதுரை மாநகர பகுதிகளுக்கு கனமழைக்கான எச்சரிக்கை இருக்கு. அதே போல தேனி மாவட்டம் பல்வேறு இடங்களில் கனமழை எதிர்பார்க்கலாம். தேனி மாவட்டம் ஆகிய இந்த ஆண்டிப்பட்டி, உசிலம்பட்டி, அதே போல இந்த போடி நாயக்கனூர் கண்டிப்பாக அதிகமான மழைக்கான வாய்ப்பு இருக்கு. அதே போல கொடைக்கானல், பழனி, வேடசந்தூர், திண்டுக்கல் பல்வேறு இடங்களில் மதியம் மற்றும் மாலை இரவு நேரத்தில் இரவு ஒரு பத்து மணி வரைக்கும் கனமழைக்கான வாய்ப்புகளும் கனமழைக்கான எச்சரிக்கையும் அதிகமாக இருக்குது. அதே போல் தாராபுரம், அரவங்குறிச்சி, கரூர் மாவட்டம் சில இடங்களில் கண்டிப்பாக மழை பதிவாகும். அதே போல் ராஜபாளையம், அருப்புக்கோட்டை, சாத்தூர், கோவில்பட்டியில் கண்டிப்பாக கனமழை வெளுத்து வாங்கும். இன்னைக்கு வந்து அருப்புக்கோட்டை மற்றும் சாத்தூரை மையமாக வைத்து பல மணி நேரமாக கூட கனமழை நீடிக்கலாம் வாய்ப்பு இருக்குது. அதே போல் கயத்தாறு, திருநெல்வேலி மாவட்டம் மற்றும் தூத்துக்குடி மாவட்டம் ஏகப்பட்ட இடங்களை கனமழைக்கான எச்சரிக்கை இருக்குது. தூத்துக்குடிக்கும் திருநெல்வேலிக்கும் கண்டிப்பாக தூத்துக்குடி மாவட்டம் மற்றும் திருநெல்வேலி மாவட்டம் பல்வேறு இடங்களில் கனமழை பரவலாக பதிவாகலாம். நாங்குநேரி, நாகர்கோவில், கன்னியாகுமரி மாவட்டம் என்று அறிவித்தபடியே மழை பெஞ்சிருக்கு. இன்றைக்கும் கன்னியாகுமரியில் அறிவித்தபடியே மழை வரும். கன்னியாகுமரி மாவட்டம், அதே போல் நாகர்கோவில், திருவனந்தபுரம், நாங்குநேரி, திருநெல்வேலி மற்றும் இந்த திசையன்விளை, காயல்பட்டினம் கண்டிப்பாக அதிகமான மழைக்கான எச்சரிக்கை இருக்குது. திருவைகுண்டம், அதே போல் இந்த கங்கை கொண்டான், கயத்தாறு, தூத்துக்குடி கண்டிப்பாக அதிகமான மழைக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் இந்த சாயல்குடி, கமுதி, பரமக்குடி, மானாமதுரை மற்றும் இந்த அருப்புக்கோட்டை, புதூர், சாத்தூர், சிவகாசி, விருதுநகர், கழுகுமலை, ராஜபாளையம், சிவகிரி, அதே போல் கடையநல்லூர், தென்காசி ஒட்டுமொத்த தென் மாவட்டங்கள் முழுவதும் கனமழைக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே தென்படுகிறது. எனவே தென் மாவட்டங்களுக்கு நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம், தென் மாவட்டங்கள் முழுவதும் தினசரி மழை கொடுத்திருந்தோம். இன்றைக்கும் தென் மாவட்டங்கள் முழுவதும் சிறப்பான மழை இருக்கு. அதே போல் இப்போ டெல்டா மாவட்டம் பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா மழை வந்து காலையில் தீவிரமாக பதிவானது. குறிப்பாக பட்டுக்கோட்டையில் காலையில் மழைங்க. பத்து பட்டுக்கோட்டை, அதே போல் தஞ்சாவூர் மாவட்டம் பல்வேறு இடங்களில் காலையில் அதிகாலை ஒரு நள்ளிரவே ஒரு மாதிரி தீவிரமாக காணப்பட்டது. இப்போ கூட சில இடங்களில் டெல்டாவில் மழை பதிவாகிட்டு இருக்கு. வரக்கூடிய மணி நேர நேரங்களில் டெல்டாவில் அதி தீவிரமான மழையெல்லாம் பதிவாக போகுது. நாகப்பட்டினம், காரைக்கால், சீர்காழியில் சற்று பரவலாக கனமழைக்கான எச்சரிக்கை இருக்குது. அதே போல் தஞ்சாவூர் மாவட்டம், திருச்சிராப்பள்ளி மாவட்டம், அதே போல் அரியலூர், பெரம்பலூர் சில இடங்களில் கண்டிப்பாக மழை பெய்வதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் கரூர் கரூர் மாவட்டம் திருச்சிராப்பள்ளிக்கு மேற்கே மணப்பாறை, முசிறியில் கண்டிப்பாக மழை தெரிகிறது. கீரனூர், புதுக்கோட்டையில் கண்டிப்பாக கனமழை பெய்யுங்க. புது புதுக்கோட்டை, காரைக்குடி, அறந்தாங்கி, பட்டுக்கோட்டை, ஒரத்தநாடு, அதே போல் இந்த தெற்கு டெல்டாவில் கனமழைக்கான எச்சரிக்கை இருக்குது. தெற்கு டெல்டாவில் மதிய ஒரு மழை மேகம் உருவாகும். இந்த இனிமேல் தினசரி காலையில் ஒரு மழை மேகம் உருவாகலாம். காலையில் ஒரு நள்ளிரவு ஒரு ரெண்டு மணி முதல் விடிய காலை ஒரு ஏழு மணிக்குள்ள ஒரு தீவிரமான மழை வந்து தினசரி மழை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த ஈரப்பதம் மிகுந்த காற்று மெல்ல கடலோரத்தில் நுழையும் என்பதனால எப்போதுமே இந்த இந்திய பெருங்கடல் நீராவி காற்று வந்தாலே நம்ம தமிழகத்திற்கு அதிகமான மழைங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மாலத்தீவு காற்று வந்து கொண்டிருக்கிறது. அதாவது மாலத்தீவு அப்படிங்கிறது நிலநடுக்கோட்டு காற்று தான். இந்த மாலத்தீவுக்கு தெற்கே அந்த நிலநடுக்கோட்டு காற்று அப்படின்னு நம்ம தமிழகத்தில் இப்போ வந்து கொண்டிருக்கிறது. இதனால தான் நம்ம தமிழகத்தில் இந்த தெற்கு டெல்டாவில் தினசரி மழை அப்படிங்கிறது பெஞ்சிட்டு இருக்கு. இன்றைக்கும் தெற்கு டெல்டாவில் கனமழைக்கான வாய்ப்பு இருக்குது. அதிகாலையில் மழை எதிர்பாருங்க. அதிகாலை நேரத்தில் மிக தீ மிக கனமழை கூட பதிவாகலாம் தெற்கு டெல்டாவில். எனவே தெற்கு டெல்டா மாவட்ட மக்கள் தினசரி தினமும் கவனமாக இருங்க. டெல்டா மாவட்டங்கள் முழுவதும் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. எந்த நேரத்திலும் எந்த இடத்திலும் மழை மேகம் தீவிரமாக காணப்படலாம். வாய்ப்பு அதிகமாக தெரிகிறது. அதே போல் மன்னார்குடி, நீடாமங்கலம், கும்பகோணம் கண்டிப்பாக மழை இருக்குது. மயிலாடுதுறை, மணல்மேடு, சீர்காழி, சிதம்பரம், பரங்கிப்பேட்டையில் கண்டிப்பாக மழை இருக்குது. தரங்கம்பாடியில் கூட மழை பதிவாகலாம். தரங்கம்பாடி, அதே போல் நெய்வேலி, பண்ருட்டி, கடலூர், புதுச்சேரி இன்றைக்கி வந்து மழைக்கான வாய்ப்பு அதிகம் தான். அதே போல் விக்கிரவாண்டி, திண்டிவனம், விழுப்புரம், விருதாச்சலம் கண்டிப்பாக மழை இருக்குது. அதே போல் அந்த செங்கல்பட்டு, தாம்பரம், பூந்தமல்லி, ஆவடி, திருவொற்றியூர், சென்னை மாநகர பகுதி மற்றும் சென்னை புறநகர், பொன்னேரி, பழவேற்காடுல சென்னையில் இன்றைக்கி மழை எதிர்பாருங்க. சென்னையில் மழை வரலாங்க, அதிகமான ஒரு வாய்ப்பு இருக்குது. அதே போல் திருவள்ளூர், அரக்கோணம், காஞ்சிபுரம், வட உள் மாவட்டங்களுக்கு அதிகமான ஒரு மழைக்கான வாய்ப்பு இருக்குது. சில இடங்களை மட்டும் வட மாவட்டங்களுக்கு வந்து மழை பதிவாகலாம்.
சித்தூர், வேலூர், திருவண்ணாமலையில் சில இடங்களில் மட்டும் மழை எதிர்பாருங்க, கண்டிப்பாக மழை இருக்குது. கிருஷ்ணகிரி, தருமபுரி சில இடங்களில் மட்டும் மழை பதிவாகலாம். அதே போல் சேலம், ஆத்தூர், சின்ன சேலம் நேற்று போல் இன்றும் சில இடங்களில் மழை கண்டிப்பாக பதிவாகும். ஈரோடு, கோயம்புத்தூர் சில இடங்களில் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. ஈரோடு ஈரோடு மாவட்டம் மற்றும் கோயம்புத்தூர் மற்றும் திருப்பூர் மாவட்டங்களுக்கு சில இடங்களில் மழை எதிர்பாருங்க, கண்டிப்பாக இருக்கும். அதே போல் அந்த தாராபுரம், அரவங்குறிச்சி, கரூர் சில இடங்களில் கண்டிப்பாக மழைக்கான எச்சரிக்கை இருக்குது. வரக்கூடிய நாட்களை பார்த்தீங்கன்னா சிறப்பான மழை வந்து எல்லா இடங்களுக்கும் பதிவாக போகுது, எல்லா மாவட்டங்களுக்கும் பதிவாக போகுது. சரிங்களா? கண்டிப்பாக ஒரு நல்ல மழை எதிர்பார்க்கலாம். அந்த வட மாவட்டங்கள் முழுவதும், டெல்டா மாவட்டம் முழுவதும், தென் மாவட்டம், மேற்கு உள் மாவட்டங்கள் முழுவதும் இனிமேல் தினசரி மழை தாங்க. இனிமேல் தினமும் மழை இருக்குது. இந்த கோயம்புத்தூர், திருப்பூர், கரூர், ஈரோடு, சேலம், பெரும்பாலும் இந்த கர்நாடகா எல்லையோர மாவட்ட மக்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன் சொல்கிறேன்னா வரக்கூடிய நாட்களை பார்த்தீங்கன்னா அதி தீவிரமான மழை வந்து பதிவாக போகுது. அதாவது ஒரு பத்து சென்டிமீட்டர் மேலே கூட மழை பதிவாகலாம், வாய்ப்பு அதிகமாக தெரிகிறது. பத்து சென்டிமீட்டரு கொஞ்சம் குறைவு தான், அதை விட அதிகமான ஒரு மழை கூட பதிவாகலாம். அதாவது அதிகபட்ச ஒரு வாய்ப்பாக ஒரு இருபது சென்டிமீட்டர் கூட மழை பதிவாகலாம். எல்லா இடங்களுக்கும் வாய்ப்பு இருக்குது. டெல்டா, வட மாவட்டம், தென் மாவட்டம் மற்றும் மேற்கு உள் மாவட்டங்களுக்கு இனிமேல் தினசரி சில இடங்கள் அப்படி இடமாறி இடமாறி மழை என்பது பெய்து கொண்டே இருக்கும். ஒரு நாள் பரவலாக பெய்யும், அடுத்த நாள் சில இடங்களில் மழை பதிவாகும், அடுத்த நாள் மீண்டும் பரவலாக மாறும். இப்படி மாறி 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 மழை அப்படி அப்படிங்கிறது பதிவாகும். எனவே தயவு செய்து விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் நம்ம எல்லாருமே கவனமாக இருக்கும். ஏன்னா வெப்பநிலையும் அதிகமாக இப்போ பார்த்தீங்கன்னா பதிவிட்டு இருக்கு. அந்த வெப்பநிலைக்கு ஏற்ற ஒரு மழைப்பொழிவும் தற்பொழுது வந்து கொண்டிருக்கிறது. டெல்டாவிட இன்றைக்கி வந்து சிறப்பான மழை பதிவாகும். அதே போல் சென்னை, தாம்பரம், திருவொற்றியூர், அதே போல் இந்த வட மாவட்டங்களுக்கு கண்டிப்பாக இன்றைக்கி சில இடங்களில் கண்டிப்பாக மழை பதிவாகும். தென் மாவட்டங்களுக்கு பரவலாக மழை இருக்கும். ஏன்னா தென் மாவட்டங்களுக்கு அந்த ஈரப்பதம் இந்த காற்று நன்றாகவே நுழைய போகுது. இதனால் தென் மாவட்டங்களுக்கு பிரச்சனை இல்லை. தென் மாவட்டங்களுக்கு கண்டிப்பாக மழை கண்டிப்பாக எனக்கு சிற சிறப்பாக இருக்குது. தென் மாவட்டங்கள் முழுவதும் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. அதே போல் இந்த கரூர், ஈரோடு, சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி இந்த வட உள் மாவட்டங்கள் மற்றும் இந்த கர்நாடகா எல்லையோர மாவட்டங்களில் மட்டும் சில இடங்களில் மழை பதிவாகும். ஆனால் சில இடங்களில் மழை பதிவானாலும் எந்த இடத்துல மழை பெய்கிறதோ அந்த இடங்களில் அதி தீவிரமான மழை பதிவாகும். நேற்று வந்து சேலத்தில் மழை பதிவானது. இன்றைக்கும் சேலம், அதே போல் மேட்டூர், தருமபுரி, கிருஷ்ணகிரி, சின்ன சேலம், ஆத்தூர், நாமக்கல், துறையூர், ராசிபுரம், கரூர் சில இடங்களில் கண்டிப்பாக மழை பதிவாகும் போது அதி தீவிரமான மழை மேகம் உருவாகி இடி மின்னல் சூறாவளி காற்று கொடுக்கலாம். தயவு செய்து பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் மழை பெய்யும் போது கவனமாக இருங்க. அடுத்தடுத்த அறிக்கைகள் தவறாமல் பாருங்கள். நன்றிங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. நன்றி.